எனவே மருந்தடிச்ச ஆக்களுக்கும் பெரிய பெரிய சம்பவங்கள் காத்திருக்குது. முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் கொழும்பு பகுதிகளில் இந்த மருந்தடி
இந்த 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 பகுதியிலிருந்து கீழ் நோக்கி அப்படியே பரவி கொண்டு வரும். இன்னும் ஒரு விஷயம் வந்து இது தானாக நடக்கும்.
இப்படி உரித்து பார்த்தோம்டா இப்போ வெளியில் வந்து காய் மாதிரி இருக்குது, நடுவில் பாருங்க கனிஞ்சிருக்கும். ஒரு ஸ்ப்ரேக்கை விட்டு இப்படி கிஸ் கிஸ்ன்னு அடிக்கலாம் கூடாது, அது ஃபைன். அப்படி அடித்தால் இதை திறந்து இதுக்குள்ளே கொண்டு போய் அந்த பழத்தை வச்சுட்டு நாங்கள்
ஒரு பொங்கல்களுக்கு வாழைக்குலை போடையக்க பார்த்தீங்கன்னா புகை அடிப்பினோம். பெரிய பங்கர் மாதிரியெல்லாம் வெட்டி போட்டு அப்புறம் சிலாகைகள் அடுக்கி மேலே எல்லாம் இவங்க மறந்தடிக்கிற வியாபாரிகள் ஒரு விளையாட்டு காட்டுவாங்க, உங்களுக்கு இடப்பல நாங்கள் தாரம்னு சொல்லி போட்டு சில பார உலோகங்கள் ஹெவி மெட்டல்ஸ் வந்து பயன்படுத்துறது. அப்போ அந்த ஹெவி மெட்டல்ஸ் அந்த மருந்துக்குள்ளே இருக்கும்.
அந்த
சிம்பிளாக நான் உங்களோட வீட்டில் பழுக்க வைக்கிற ஒரு மெத்தட் சொல்கிறேன். இன்னொரு பழத்தை கொண்டு வந்து பக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா முற்றின காய் வந்து பழுத்துரும். அது
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். அருமையானதொரு காணொலியில் நான் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறேன். என்னடா கையில் பழத்தோடு நிற்கிறேன்னு பார்த்தா இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கதைக்க போகிறேன். சட்டு விஷயம் பாருங்கோ, மருந்தடித்த பழங்கள் உடலுக்கு நல்லதா, அது மருந்து அடிக்கலாமா இலங்கையில், மருந்தடித்த பழங்களை எப்படி இனங்கான்றதுன்றதை பற்றி கதைக்க போகிறேன். இந்த அரசாங்கத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. வெத்தில துப்பினாக்களுக்கு எல்லாமே வந்து ஃபைன். எனவே மருந்தடிச்ச ஆக்களுக்கும் பெரிய பெரிய சம்பவங்கள் காத்திருக்குது. முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் கொழும்பு பகுதிகளில் இந்த மருந்தடித்த பழங்களை விற்கிறது வந்து அதிகமாக கூட தம்புள்ள இப்படியான மார்க்கெட்டுகளில். எனவே விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய விஷயம் இருக்குது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் இதுகளும் உள்ளடங்குது. வீதி விபத்துக்கள், இதே மாதிரி இயற்கை விவசாயம், இதே மாதிரி இந்த மருந்தடித்த பழங்களை இனங்காண்றது. இந்த மருந்தடித்த பழங்களை என்ன மாதிரி இனங்காண்றதுன்னு பார்ப்போம். முக்கியமாக நான் முதலாவதாக கேட்பேன், மருந்து அடிக்கலாமான்னு கேட்டால் அந்த அடிக்கிறேன்ற சொல்லே பிள்ளை மருந்தை வந்து உற்பத்தி செய்தது உண்மையாக பயன்பாட்டுக்கு தான். மருந்தை வந்து அப்படி என்ன நிறைய பேர் கேட்குறது வந்து வெளிநாட்டில் இருந்து இங்கே கொண்டு வரைக்க அதை தடை செய்திருக்கலாம் தானே, அப்புறம் ஏன் விட்ட நீங்கள்னு சொல்லி. ஆனால் எங்கட சனத்துக்கு மருந்து என்ன மாதிரி பயன்படுத்துறதுன்னு தான் தெரியாது. முக்கியமாக சொல்கிறேன்னு கேளுங்கோ, பழங்கள் பழுத்தல் என்ற செயன்முறை வந்து சாதாரணமாக ஒரு ஹோர்மோனோட சம்மந்தப்பட்டது. எங்களுக்கு ஹோர்மோன்கள் இருக்கிற மாதிரி தாவரங்களுக்கும் ஹோர்மோன்கள் அல்லது வளர்ச்சி பதார்த்தங்கள் என்று சொல்லப்படுறார்கள் சம்மந்தப்படினோம். இதற்கு காரணமான ஆள், இந்த பழம் பழுக்கிறதுக்கு காரணமான ஆள் வந்து எதிலீன் என்ற ஒரு ஹோர்மோன். இது வந்து தாவரத்தின் இந்த நெட்டு இந்த பகுதி இருக்குதானே, இதில் இருந்து இப்படியே பரவி கொண்டு வரும் கீழ் நோக்கி, இந்த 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 பகுதியிலிருந்து கீழ் நோக்கி அப்படியே பரவி கொண்டு வரும். இன்னும் ஒரு விஷயம் வந்து இது தானாக நடக்கும், நாங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இதுவே நாங்கள் அந்த மருந்தை பயன்படுத்துறதால நாங்கள் அந்த செயற்பாட்டை ஊக்குவிக்கிறோம். சாதாரணமாக ஒரு பொது அறிவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பழுத்த பழத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால் எப்பவும் வந்து பழம் வந்து சில வேளை வெளியில் காய் மாதிரி இருக்கும், உள்ளுக்கு பழுக்கும். நல்ல மாதிரி ஒன்று காட்டுறேன்னு பாருங்க. ஒரு பழம் முதல்ல வந்து உள்ளுக்கு தான் பழுக்கும், பிறகுதான் வெளியில் வந்து பழம் பெறும். நான் இப்போ உதாரணமாக இது ஒரு செங்கை இடப்பழம் என்று சொல்கிறது. இடப்பழம்னா என்னென்னலாம் சொல்கிறேன், ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கலாம் பாருங்க. இந்த பழத்தில் நாங்கள் பார்த்தோம்டா, இப்படி உரித்து பார்த்தோம்டா, இப்போ வெளியில் வந்து காய் மாதிரி இருக்குது, நடுவில் பாருங்க கனிஞ்சிருக்கும். உண்மையாக நல்லா இயற்கையாக பழுத்த பழம்ண்டா நடுவில் கனிஞ்சிருக்கும். நாங்கள் மருந்தடிச்சோம்டா வெளியில் பழமாக இருக்கும், உள்ளுக்கு காயாக இருக்கும். அப்போ அதை வச்சு ஈஸியாக நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உதாரணமாக இது ஒரு வாழை என்ன செம்பழம் தான்.
இப்போ வெளியில் பாருங்க, ஒரு கடினமான நிலைமை தான் இருக்குது. உள்ளுக்கு பாருங்க பிச்சா, இந்த நடுவில் பாருங்க என்ன மாதிரி கனிஞ்சிருக்குன்னு சொல்லி. உள்ளு பதமாக இருக்குது, வெளியில் வந்து ஒரு கயர் தன்மை ஒன்று இருக்குது. அடுத்தது ஒரு இயற்கையாக பழுக்கிற பழத்துக்கு நீங்கள் பார்த்தீங்களா, வெளியில் இப்படி ஒரு சுமூத்தான மஞ்சளும் தண்டு வந்து கட்டாயம் பச்சையாக இருக்கும். தண்டு வந்து பச்சையாக இருக்கும். ஆனால் மருந்து அடித்தோம்டா என்ன நடக்குமெண்டா, இந்த தண்டும் மஞ்சளாக இருக்கும், ஒட்டுமொத்த வாழைக்குலையுமே மஞ்சளாக இருக்கும். மருந்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறேன்டா அதை முதலாவதாக சொல்கிறேன். மருந்தை நாங்கள் பயன்படுத்துறது ஒரு ஸ்ப்ரேக்கை விட்டு இப்படி கிஸ் கிஸ்ன்னு அடிக்கலாம் கூடாது, அது ஃபைன். அப்படி அடித்தால் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னண்டா அப்போ நீங்கள் கேட்கலாம், மருந்து தானே கண்டுபிடிச்சி விட்டாச்சு, அப்புறம் நீங்கள் அடித்தா ஃபைனுன்றீங்களா? மருந்தை கண்டுபிடிச்சது ஒரு கார்ட்போர்ட் பெட்டி ஒன்றுக்குள்ளே இப்படியான கார்ட்போர்ட் பெட்டி ஒன்று நாங்கள் எடுத்து, இப்போ உதாரணமாக இப்படியான கார்ட்போர்ட் பெட்டி ஒன்று எடுத்து இதை திறந்து இதுக்குள்ளே கொண்டு போய் அந்த பழத்தை வச்சுட்டு நாங்கள் ஒரு மூலையில், ஒரு சின்ன மூலையில் என்ன செய்ய வேணுமெண்டா அந்த மருந்தை கலந்து அதை வச்சு விட வேணும். அப்படியே அந்த ஆவியில் வந்து இந்த பழம் வந்து பழுக்க வேணும். அதாவது அந்த எதிலின் வந்து தூண்டப்படணும் பழத்திலிருந்து, அல்லது வெளியில் இருக்கிற காவனீர் ஆக்சைடு செறிவை கூட்டி வெப்பநிலையை கூட்டியும் நாங்கள் பழுக்க வைக்கலாம். இதுதான் நாங்கள் முந்தி பொங்கல்களுக்கு வாழைக்குலை போடையக்க பார்த்தீங்கன்னா புகை அடிப்பினோம், பெரிய பங்கர் மாதிரியெல்லாம் வெட்டி போட்டு அப்புறம் சிலாவையில் அடுக்கி மேலே எல்லாம் மூடி மடப்பண்ணங்கள் அப்புறம் சொல்கிறது. அப்பேக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காபனீர் ரோட் சைட்டு புகையை கூட்டி காபனீர் ரோட் சைட்டு இந்த செறிவையும் கூட்டி வெப்பநிலையும் கூட்டுறதால எதிலின் வந்து இங்கே தான் பழுக்க தூண்டப்படுது. தாவரம் தானாக உருவாகிறதுக்கு இடமளிக்கிறோம். நாங்கள் செய்கிற பிழை என்னன்னு சொன்னால், ஒரு வாளிக்கு அந்த மருந்தை கரைச்சிட்டு அப்படியே கொண்டே ஒட்டுமொத்த வாழைக்குலையுமே தாட்டெடுத்து விடுறது. இப்போ நாளைய கல்யாணம் உடனே இன்றைய பின்னரமே தோட்டக்காரன் சொல்லி வரேன், அவங்களுக்கு விடிய கொண்டு வந்து கட்டி விடட்டும் என்றால் இரவே துவச்சி எடுத்து போட்டு கொண்டு வந்து கட்டி விடுவார். அடுத்த நாளே பொழு பொழுன்னு பழம் கொட்டணும். ஒரு மருந்து அடிக்காத பழத்தை நாங்கள் பார்த்தோம்னா ஒரு தாவரத்தில் முதல் எதிலியின் உருவாகி இடையில தான் பழுக்கும். ஒரு வாழைக்குலையை பார்த்தா அதை சொல்கிறது இடப்பழம்னு சொல்கிறது. இப்போ நான் உண்மையாக வேண்டி இருந்தது இது ஒரு ஒரிஜினல் வாழைக்குலையில் பழுத்த இடப்பழம். இதான் அந்த இடப்பழம். பார்த்தீங்கன்னா மிச்சமெல்லாம் பச்சையாக தான் இருக்குது, அந்த அவர் மட்டும் மஞ்சளாக இருக்கிறார். இவங்க மருந்தடிக்கிற வியாபாரிகள் ஒரு விளையாட்டு காட்டுவாங்க, உங்களுக்கு இடப்பழம் நாங்கள் தாரம்னு சொல்லி போட்டு கிஸ் கிஸ் கன்று அந்த இடையில ஒரு குலைக்கு கொண்டு ஒரு சீப்புக்கு கொண்டே மருந்து அடித்து போட்டு எங்களுக்கு இடப்பழம் வந்து போய் காட்டுவாங்க. இன்னும் ஒரு விளையாட்டு, அது எல்லாருக்குமே தெரியும், வாழைக்குலையை அப்படியே துவச்சி எடுக்கிறது. இந்த ரெண்டுமே ஃபைன். அப்போ இலங்கையில் இது சட்டபூர்வமானு கேட்டால் இந்த ரெண்டு மாதிரி செய்தாலும் சட்டபூர்வம் இல்லை. அதை வந்து உடனடியாக கொண்டு போயிட்டு நீதிமன்றங்களில் வந்து பேரப்படுத்த முடியும். இன்னும் ஒரு விளையாட்டு இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு பழத்தை மருந்தடித்ததை உடனே மணந்து பார்த்து இதண்டு கண்டுபிடிக்கலாமாண்டா உண்மையாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் சுவையில் தெரியும். ஒரு பழத்தில் இருக்கிற அந்த வெல்லமாக மாற்றப்படுற செயற்பாடு, பழங்கள் அதாவது காய்கள் முற்றிய காய்கள் கனியாததை தூண்டுதல் வந்து இந்த எதலையும் தான் செய்வார். அப்படி பழுத்த பழம் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். ஆனால்
மருந்தடித்த பழம் வந்து நல்ல இனிப்பாக இருக்காது. மருந்தடித்த பழத்தின் தண்டு வந்து உடனே கருத்துடும். ஆனால் முற்றின காய்கள் வந்து 2-3 நாளைக்கு இழுவட்டு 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 மெதுவாக தான் இவர் வந்து அழிஞ்சு போவார். ஆனால் மருந்தடித்தது 2-3 நாளையிலேயே അതിൻ്റെ ஆட்டம் க்ளோஸ் ஆகிடும். இதை விட முக்கியமாக இன்னும் ஒரு விளையாட்டும் எங்களுடைய வியாபாரிகள் காட்டுறவ. அது என்னன்னு சொன்னால், சில பேர் உள்ளுக்கு ஊசியால் இன்ஜெக்ட் பண்ணுறது, அதுவும் கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த மருந்தை கண்டுபிடிக்க விட்டுட்டு கூடாது கூடாது கூடாதுன்னு சொல்கிறீங்க நிறுவனம்னு சொன்னால், அந்த மருந்தை கண்டுபிடிக்க அதுக்கு வந்து சில பார உலோகங்கள் ஹெவி மெட்டல்ஸ் வந்து பயன்படுத்துறது. அப்போ அந்த ஹெவி மெட்டல்ஸ் அந்த மருந்துக்குள்ளே இருக்கும். அந்த மருந்துன்ற ஆவியை நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னா அந்த ஹெவி மெட்டல் அந்த போத்தலுக்கே நின்றும் வெளியில் வராது. அதாவது அதை கரைச்சி போட்டு ஒரு மூலையில் கொண்டு வச்சு விட்டா. ஆனால் நாங்கள் அதை எடுத்து டிரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிக்க, இப்போ இந்த பப்பாசி பழத்தை நான் பழுக்க வைக்க போகிறேன்னு சொல்லி போட்டு எடுத்து போட்டு கிஸ் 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 கிஸ்ன்னு அப்படி அந்த கேன் ஸ்ப்ரேயால் அடித்து போட்டு வச்சா உடனே பழுக்கும். ஆனால் அதில் நாங்கள் அந்த வெளியில் அந்த நெஞ்சையும் சேர்த்து தான் அடிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதுவே ஒரு பப்பாசி பழத்தை வச்சுட்டு அந்த மருந்தின் ஆவியில் நாங்கள் விட்டோமென்றால், ஒரு சுடுதண்ணி போத்தில் மாதிரி யோசிங்க, சுடுதண்ணி போத்தலுக்கு 2 போத்தில் கிடக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய பட்டியை எடுக்கிறது, அதை விட சின்ன பட்டியை எடுக்கிறது. அந்த சின்ன பட்டியை கொண்டு பெரிய பட்டிக்கு வச்சா உங்களுக்கு தெரியும், பெரிய பட்டிக்கும் சின்ன பட்டிக்கும் இடையில ஒரு இடைவெளி வரும். சுடுதண்ணி போத்தலுக்கும் அப்படி தான் அந்த வேக்யூம் நிற்கிது. அந்த இடைவெளியில தான் உண்மையாக கொண்டு போய் வந்து இந்த மருந்தை வைக்க சொல்லிடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கட கிராமப்புறங்களில் 2-3 மெத்தட்டுகள் கிடக்கு பழுக்க வைக்கிறதுக்கு. சிம்பிளாக நான் உங்களோட வீட்டில் பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன். இன்னொரு பழத்தை கொண்டு வந்து பக்கத்தை வச்சு விட்டீங்கன்னா முற்றின காய் வந்து பழுத்துடும். அதுலேயும் என்ன செயற்பாடுண்டா, அந்த இன்னொரு பழத்திலே அந்த எதிலீன் என்ற ஹோர்மோன் வந்து செறிவாக இருக்குது. அந்த ஆவியில இவர் பழுத்துடுவார். அப்போ இன்னொரு பழத்தை கொண்டு வந்து வைக்கலாம். இப்போ வாழைக்குள்ளே பழுக்க போடுறாக்களை நாங்கள் பார்த்தோம்னா பொதுவாகவே ஒரு சீப்பை கொண்டே வெட்டி பழுத்த சீப்பை கொண்டே அதுக்கு வச்சு விடுவினோம், அதுவும் பழுக்கும். அடுத்த சாம்பிராணி புகை காட்டைக்குள்ளேயும் அதை மூடி வைக்க வெப்பநிலை அதிகரிக்கிறதாலையும் கார்பனீர் ஆக்சைடு செறிவும் வெப்பநிலையும் அதிகரிக்க அந்த பழத்தின் நுனிப்பகுதியில் எதிலீன் என்ற ஹோர்மோன் வந்து தூண்டலை நாங்களே அதை தூண்ட பண்ணுறோம், தூண்டலை வழங்குறோம். அப்போ அது தானாகவே வந்து பழுக்கும். இப்போ இந்த பப்பாசி பழத்துக்கு மருந்தடிச்சவையான்னு நான் சிம்பிளாக கண்டுபிடிப்பேன். இதை நான் வெட்டினேன்னு சொன்னால் உள்ளுக்கு பச்சை காயாக கிடக்கும், வெளியில் மட்டும் பழமாக இருக்கும். ஒரு பழம் எப்பவும் உள்ளுக்கு இருந்து வெளியில தான் பழுக்கிறது. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அப்படி தான். அப்போ அதை ஈஸியாக நாங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். மருந்தடிக்கிற ஆட்களுக்கு வந்து அதை ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பி பரிசோதனை செய்கிற வசதிகள் வந்து உண்மையாக இலங்கையில் எல்லா ஆய்வுக்கூடங்கள்லையும் இல்லை. என்றாலும் அவர்கள்ட்ட புறப்படுற வாக்கு மூலங்கள்லையும் அந்த பிடிக்கிற பரிசோதிக்கிற உத்தியோகத்தர்கள், அதாவது அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் என்று சொல்கிறது PHI அல்லது ஃபுட் அண்ட் ட்ரக் இன்ஸ்பெக்டர், அதை விட முக்கியமாக முதலாவது MOH medical officer of health, இந்த 3 பேரும் பிடிச்சு அவை இந்த எக்ஸ்பர்ட் எவிடன்ஸை கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணிக்கணுமெண்டா, அதாவது அதை சொல்கிறது நிபுணர்களுடைய அறிக்கைன்னு சொல்லி அவை தான் அதில் பெரிய ஆட்கள். இல்லை இது சுவராக இப்போ ஒரு இறைச்சி ஒன்று பிடிபட்டுட்டுது, இது மான் இறைச்சி தான் என்று நான் சொல்லலாம். ஒரு தோலுமே இல்லாமல் அதுகளுடைய அங்கங்களுடைய ஷேப்புகள் அதுகளை வச்சு அங்கங்களுடைய நிறங்கள், மண்ணீரலுடைய நிறம் அப்படியான விஷயங்களை வச்சு இந்த கால அனுபவத்தில் சொல்கிறேன் இது மான் இறைச்சி தான் என்று சில நீதிபதிகள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி இதுக்கு நீங்கள் லேப்புக்கு தான் போகிற ஒன்று இல்லை. சில பேர் வந்து அந்த மருந்தடித்த ஸ்ப்ரேயே அந்த மருந்தடித்த இடத்துல வச்சிருப்பினோம். அதை விட நாங்கள் சொல்லலாம், ஒரு மருந்தடித்த பழம் இந்த மாதிரி தான் பழுத்திருக்கும், சாதாரண பழம் இந்த மாதிரி தான் பழுத்திருக்கும் என்று நாங்கள் அதை சொல்லிக்க வந்து அவர் நீதிமன்றங்கள் வந்து கௌரவம் என்று அதை ஏற்றுக்கொள்ளும். எனவே மருந்தடித்த பழங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் ஏன் கண்டுபிடிச்சது, பேசாமல் கண்டுபிடிக்காமல் விட்டுருக்கலாம் என்று. அவங்க கண்டுபிடிச்சது என்னதுக்கு சொன்னால், எங்களை மாதிரி ஒரு 5-6 மரங்களை நட்டு போட்டு பழம் நடுறையில் ஏக்கர் கணக்கில் வெளிநாடுகளில் பெரிய பெரிய அளவில் பழங்களை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு வந்து திடீரென பழுக்க வைக்க வேண்டிய தேவை ஏற்படும். இப்போ ஒரு மேங்கோ ஜூஸ் உருவாகணும், அல்லது நாளண்டைக்கு அங்கே காலநிலை எதிர்வுகள் வருது, அழிய போகுது எல்லாம் உண்டு. அவங்க டக்குன்னே முற்றின காய்களை இன்றைக்கு எடுத்துட்டு அவற்றை வந்து இப்படி கிஸ் கிஸ்ன்னு ஸ்ப்ரே அடிக்காமல் இல்லை தோச்சு எடுக்காமல் அவங்க அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஆவியில் அந்த மருந்துன்ற கலவையே ஒரு மூலையில் வச்சுட்டு அவங்க வந்து இத்தனை மில்லி லிட்டருக்கு இத்தனை தண்ணி என்று கலந்து போட்டு ஒரு மூலையில் வச்சுட்டு அந்த பழங்களை வச்சா பழுத்திடும். உடனே அவங்க ஜூஸ் அடிக்கிற கம்பெனிக்கு கொடுத்துருவாங்க. இதைத்தான் இங்கேருந்து எங்களோட பாண்டி மாங்காயல் இந்த விளையாட்டு மாங்காயல் எல்லாத்தையும் கொண்டு போய் ஜூஸ் அடித்து எங்களுக்கு எதிர்ப்பை விற்கிற விளையாட்டும் இப்படித்தான் இந்த மருந்துகளை பயன்படுத்தி தான் அதை செய்யணும். ஆனால் மருந்து நேரடியாக ஸ்ப்ரே பண்ணல. மருந்து உண்மையாக எதிலீன் என்ற ஹார்மோன் வந்து தான் அதில் இருக்குது. இப்போ உதாரணமாக மார்க்கெட்டில் நிறைய இருக்குது, எத்ரல் த்ரில் இப்படி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சாதாரணமாக மருந்து கடையில் நீங்கள் போய் கேட்டாலும் வரும். இந்த ஹார்மோன் வேறு விஷயங்களுக்கும் பயன்படுத்துறது. அப்போ அதுக்கும் அந்த மருந்தை தருவினம். ஆனால் அந்த பிரச்சனை என்னென்னா, அந்த மருந்தில் இருக்கிற எதிலீன் மட்டும் வந்ததுண்டா எங்களுக்கு ஓகே. ஆனால் அதில் பார உலோகங்கள் இருக்குது, அது புற்றுநோயை உண்டு பண்ணுமென்று சொல்லினோம், புற்றுநோயை தூண்டலாம் என்று சொல்லினோம். 100% புற்றுநோய் வருமென்னு நான் சொல்ல மாட்டேன், புற்றுநோயை தூண்டலாம் என்று சொல்லினோம். எனவே இதுதான் விளக்கம். இந்த காணொளி கட்டாயம் எல்லாருக்கும் பிரியோசனமாக இருந்திருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஏனென்றால் மருந்தடித்த பழங்களை சாப்பிட்டு எல்லாருக்கும் வருத்தம். எனவே மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் கூறுங்கோ. இந்த காணொலியை உங்களோட நண்பர்கள் எல்லாருக்குமே அனுப்பி வச்சு விடுங்கோ. என்னென்னு சொன்னால் இது ஒரு உயிர் காக்கிற காணொளி. மீண்டும் என்ற ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.